Hi friends, welcome to Geetha samayal. இன்றைக்கி வந்து நம்ம சண்டே சமையல் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி கீதா சமையல் ஸ்பெஷல் ஃபுட்டில் மூலிகை இட்லி பொடி இருக்குது, சத்து மாவு இருக்குது, கருப்பு உளுந்து கஞ்சி மாவு இருக்குது, நலங்கு மாவு இருக்குது, வெயிட் லாஸ் பவுடர் இருக்குது, அதுக்கப்புறம் வந்து தாளிப்பு வடகை இருக்குது, இன்ஸ்டன்ட் புளிசாத பவுடர் இருக்குது. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி வாங்கிக்கோங்க. வெப்சைட்லேயே ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Hi friends, welcome to Geetha samayal. இன்றைக்கி வந்து சண்டே சமையல் என்னன்னு பார்க்கலாம். எறா வாங்கிட்டு வந்து எல்லாம் க்ளீன் பண்ணி வச்சாச்சு. நல்லா தண்ணி இருத்தி வச்சுட்டேன்னு வச்சுக்கோங்க, நல்லா இருத்துரும். அப்போ கூட நம்மளுக்கு வந்து ஐஸில் வச்சுருக்கனால தண்ணி விட தான் செய்யும். அதுக்கப்புறம் ப்ரெட் ஆம்லேட் பண்ணிடலான்னு சொல்லிட்டு ஆறு முட்டை, ஒரு அரை கிளாஸ் பால், அதுக்கப்புறம் வந்து பெப்பர் தூள், சீரகத்தூள், அதுக்கப்புறம் மஞ்சத்தூள், கொஞ்சமாக உப்பு உப்பு போட்டுட்டு கொஞ்சமாக சுகர் போட்டுக்கலாம். ப்ரெட்டு வந்து சால்ட்டு ப்ரெட்டாக உப்பு ப்ரெட்டான்னு தெரியல, அதனால் ஒரு கால் ஸ்பூன் மட்டும் போட்டுக்கலாம். ஓகேவா? நான் வந்து கோதுமை ப்ரெட்டு தான் எடுத்திருக்கேன். நான் பெரும்பாலும் கோதுமை ப்ரெட்டு தான் வாங்கிறது. இது ஃபுல்லாக அடிச்சுட்டு டிஃபனை சாப்பிட்டு தான் லன்ச் ரெடி பண்ணணும். ஓகேவா? ஃபஸ்ட்டு வேலை வந்து நம்மளுக்கு எறாவை நேற்றே வாங்கிட்டேன். எறா ரெண்டு கிலோ எறா வாங்கினேன். நேற்றே வாங்கிட்டேன். காலையில் தான் எந்திரிச்சு க்ளீன் பண்ணோம் நானும் எங்கள் மாமியாரும். சரி, பசி எடுக்கு பசி எடுக்கும்ல வயிற்றுக்கு, அதனால் ஃபஸ்ட்டு செஞ்சிடலாம். இப்போ இதை முட்டையை அடிச்சிட்டு வந்துடலாம். இப்போ வந்து தோசைக்கல் நல்லா சூடாக இருக்குது, நல்லா பீட் பண்ணியாச்சு. ஓகேவா? தோசைக்கல்லை சிம்மில் வச்சுடுங்க. இது போல் சின்ன சின்ன பீஸு, ஒரு பீ ஒரு ப்ரெட்டை வந்து நாலாக போட்டிருக்கேன். அப்படி இருக்கும்போது ஈஸியாக இருக்கும், நல்லாவும் இருக்கும் பசங்களுக்கு கொடுக்கறதுக்கு. காலையில் எழுந்திரிச்சு என்ன டிஃபன் செய்யணுன்றப்ப யோசனையே வராது. முன்னாடியே வந்து யோசித்து வைக்கிறது தான் நம்மளுக்கு நல்லது. நான் எப்பயுமே வந்து இந்த ஸ்கூல் டைமு மித்த டைமில் கூட அதனால தான் முன்னாடியே யோசித்து வச்சுருவேன். இருக்கிற காயை செய்யணும்னு செய்வேன், இல்லைன்னா வாங்கிட்டு வந்தால் கூட முன்னாடியே சொல்லிட்டேன்னா ஈஸியாக முடிஞ்சிடும். இதை யோசிக்கிறதுக்கே நம்மளுக்கு டைம் ஆகிடும். ஓகேவா? நெய் வேணாலும் நெய் ஊற்றிக்கோங்க, பட்டர் வேணாலும் பட்டர் போட்டுக்கலாம், உங்கள் விருப்பம்தான். நான் வந்து கடலெண்ணெய் தான் ஊற்ற போகிறேன், டேஸ்ட்டாக இருக்கும். முட்டைக்கு வந்து அது ஊற்றினா நல்லாயிருக்கும். அதனால் இப்போ கொஞ்சமாக வந்து இதுக்கு மேலேயே நம்ம மிக்ஸ் பண்ணதை கொஞ்சம் கொஞ்சம் ஊற்றிக்கோங்க.
ஆளுக்கு ஒரு ஆறு ஆறு பீஸ் கொடுத்தாவே ஃபுல்லாகிடும். ஏன்னா நான் வந்து கேரட் ஜூஸுக்கு வந்து பா கேரட்டு எடுத்து வச்சுருக்கேன். ஒரு பன்னெண்டு மணிக்கா கேரட் ஜூஸ் போட்டு கொடுத்துடலான்னு சொல்லிட்டு. நான் யார் யாருக்கு நாளைக்கு ஸ்கூல் ஓப்பன்னு தெரியல, எங்கள் பசங்களுக்கெல்லாம் இல்லை ஸ்கூலு. நிறைய பேர்த்துக்கு நாளைக்கு ரெண்டாந்தேதி ஓப்பன்னு சொல்லியிருந்தாங்க, திருப்பி மாற்றினாங்க, என்னன்னு தெரியல. இப்போ நான் பாருங்கள் நல்லெண்ணெய் தான் சேர்த்துக்கிறேன். ஏன்னா பசங்கள்லாம் ஓடி ஆடி விளையாடுதுங்களா, கொஞ்சம் நல்லெண்ணெய் சேர்த்துக்கும் போது கால் கைக்கெல்லாம் நல்லெண்ணெய் தான் ரொம்ப நல்லது. சரி, மேலே வந்து சிவப்பு பசலைக்கீரை இருக்குது, அது வேறு நிறைய வளர்ந்துருச்சா, அதனால் எறா தொக்கு பண்ணிவிட்டு சிவப்பு பசலைக்கீரையை சே கொஞ்சமாக கூட்டு வச்சிடலாம். கொஞ்சம் ரசம் வச்சுட்டு முட்டை இருக்குது, வேணா பெப்பர் முட்டை மசாலா கூட பண்ணிக்கலாம். ஓகேவா? இப்போ பசங்களுக்கு இதை எடுத்து கொடுத்துடலாம். இது ரொம்ப நேரம் ஆகாது, ஒரு அஞ்சு நிமிஷம்தான். டக்குன்னு ப்ரெட் இருந்ததுன்னா முட்டை இருந்ததுன்னா ஈஸியாக பண்ணிடலாம். பசி வேறு எடுக்குது, யாரா போய் ரொம்ப நேரம் ஆஞ்சிட்டு உட்காந்துருந்தோமா, அதனால் பாருங்கள் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஒரு பிளேட்டில் வச்சு கொடுத்துடலாம். பசங்கள்லாம் எந்திரிக்கிறாங்க, ஒரு ஒரு ஆளுக்காக கொடுத்துடலாம். ஓகேவா? இப்போ வந்து சாப்பாட்டுக்கு தண்ணி காய வச்சுருக்கேன். பசலைக்கீரை வந்து அவங்க பறிச்சுட்டு வந்து நல்லா அலம்பிட்டு கட் பண்ணி வச்சுருக்காங்க. ஓகேவா? அதுக்காக வந்து ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றி வச்சுருக்கிறேன். அந்த தண்ணியிலேயே வந்து மலரட்டும். அதுக்கப்புறம் பருப்பு வந்து ஒரு நூறு கிராம் சேர்த்துருக்குறேன். அதில் வந்து கீரைக்கு அரை பெரிய வெங்காயம், ரெண்டு பச்சை மிளகாய், ஒரு ரெண்டு கிளாஸ் தண்ணி ஊற்றி நான் வந்து வச்சுருக்கேன். ஒரு கால் ஸ்பூன் மஞ்சத்தூள். பருப்பை வேக வச்சிடலாம். நம்ம அதுக்குள்ளே வெங்காயம்லாம் உரிக்கணும்ல, அதெல்லாம் உரிச்சிட்டு வந்துடலாம். கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி ஒரு ரெண்டு விசில் விட்டு எடுத்துக்கோங்க. ஓகேவா? ஏன்னா ஸ்டவ்வு காலியாக இருக்குதுல்ல, ரெண்டு விசில் விட்டு எடுத்துக்கலாம். இப்போ இந்த தண்ணி வந்து காயட்டும். இதுலேயே வந்து ரெண்டு பச்சை மிளகாய் கட் பண்ணிவிட்டு கீரையை வேக வச்சு எடுத்துக்கலாம். கொஞ்சம் தேங்காய் அரைச்சி ஊற்றி, ஓகேவா? தேங்காய் அரைச்சி ஊற்றி நம்ம வந்து கூட்டு மாரி வச்சுக்கலாம். கொஞ்சம் ரசம் வச்சுக்கலாம்.
இப்போ வந்து தண்ணி நல்லா மலர்ந்துருச்சு. ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கோம். இப்போ பசலைக்கீரையை நல்லா நீட் நீட்டாக கட் பண்ணியிருக்காங்க, அதை சேர்த்துடலாம். பசலைக்கீரை வந்து ரொம்ப நல்லது, முட்டு பிள்ளைக்கு ரொம்ப நல்லது. இதில் நிறைய அந்த கொல கொழப்பு தன்மை இருக்குது, கால்சியம் சத்து நிறைய இருக்குது. நான் ஏற்கனவே ஒரு வீடியோவில் சொல்லியிருப்பேன், இது எதிர் வீட்டில் இருந்தது. ஒரு கொடி எடுத்துகிட்டு வந்து நான் வச்சுருந்தேன். அதனால் மாதத்துக்கு ஒரு ரெண்டு தடவையாச்சும் செஞ்சிடுறது. இது நம்மளுக்கு கிடைக்கவும் கிடைக்காது, அதனால் வாங்கிட்டு வந்து செஞ்சிடுறது. இது வந்து அப்படியே க்ளோஸ் பண்ணக்கூடாது. இந்தமாரி பாத்திரத்தெல்லாம் மூடி வச்சுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கீரை வந்து பாருங்கள் நல்லா மசிஞ்சிருச்சு. ஆஃப் பண்ணிடலாம். ஓகேவா? பச்சை மிளகாவும் கீரையும் ஒரு பக்கம் ஒலை காயுது. விசில் வந்தோடனே ஆஃப் பண்ணிடலாம். சின்ன சின்ன வேலையெல்லாம் இருக்குது, முடிச்சுட்டு வந்து பார்க்கலாம். கீரையை நம்ம ஆஃப் பண்ணி வச்சுருந்தோம், வெந்துருச்சுன்னு சொல்லிட்டு. இப்போ பருப்பு பாருங்கள், நான் தண்ணி கொஞ்சம் கம்மியாக தான் வச்சேன். ஓகேவா? நல்லா கரெக்டான பக்குவத்தில் வந்திருக்கு பாருங்கள். இப்போ இந்த பருப்பை அப்படியே சேர்த்துடலாம். அது இன்றைக்கி செய்யலாம் நாளைக்கு செய்யலான்னு பறிக்கவே முடிய மாட்டுது. அது நிறைய வந்துருதா, மேலே இருக்கா, எட்டி அவங்களால பறிக்க முடில. அதனால் அவங்க சொல்லிகிட்டே இருந்தாங்க. நானும் ஒரு வாரமாக செய்யலாம் செய்யலான்னா செய்யவே முடியல. அதனால தான் இன்றைக்கி சரி எறா தொக்கா இருந்தாலும் செஞ்சிடலாம். கொஞ்சம் முருங்கைக்கீரை வேறு இருக்குது, அதையும் வேஸ்ட் பண்ண முடியாது. இப்போ இதை மிக்ஸ் பண்ணிவிட்டு சிம்மில் வச்சுக்கோங்க. இது அப்படியே கூட நம்ம சும்மா வேக வச்சு கூட சாப்பிட்லாம். ஆனால் இதில் லைட்டாக வந்து கரகரப்பு தன்மை இருக்கும். அது நிறைய பேர் நீங்கள் நோட் பண்ணியிருக்கீங்களான்னு தெரியல, எனக்கு நல்லாவே தெரியுது. இப்போ கால் மூடி தேங்காய், ஒரு பச்சை மிளகாய், அரை ஸ்பூன் சீரகம் அரைச்சி அதில் ஊற்றிடலாம். கொஞ்சம் தண்ணி கம்மியாகவே நம்ம ஊற்றி அரைச்சிக்கலாம். ஏன்னா ரொம்ப தண்ணியாக வச்சுட்டா இன்றைக்கி சீக்கிரமாக காலி ஆகாது, அதுக்கு தான். இப்போ இந்த பக்கம் தாளிக்கிறதுக்கு வாணலி வச்சுருக்கேன். செல்லுபடி ஆகாதுன்னா சீக்கிரம் காலி ஆகாதுன்னு அர்த்தம். போன தடவையே ஒரு சிஸ்டர் வந்து கேட்டிருந்தாங்க. தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஓகேவா? ஹீட் ஆகட்டும். இப்போ வந்து தேங்காய், சீரகம், பச்சை மிளகாய் அரைச்சிட்டு வந்தாச்சு. ஒரு அஞ்சு பல் பூண்டு தட்டி வச்சுருக்கேன். இப்போ தேங்காய் எண்ணெய் ஹீட் ஆனோடனே இதில் மாற்றிக்கலாம். அது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இல்லை, அதனால தான் தொக்கு செய்யாமல் இருக்கேன். ஏன்னா எறா தொக்கு செஞ்சாலும் இந்த கீரையும் இருக்கா, சீக்கிரத்தில் காலி ஆகாது, அதுக்காக தான். அதனால தண்ணி ஊற்றாமல் கொஞ்சம் கெட்டியமாக செஞ்சேன்னா ஆளுக்கு ஒரு ஒரு கரண்டியை வச்சு காலி பண்ணிடலாம்.
நிறைய பேர் நைட்டெல்லாம் கீரை சாப்பிடுவீங்களான்னு சொல்லுங்கள். நான்லாம் எங்கள் வீட்டிலலாம் நாங்கள் சாப்பிட்ருக்கோம். ஆனால் இப்போ வந்து நிறைய நிறைய பேர் கீரை நைட்டு சாப்பிடாதீங்கன்னு சொல்கிறாங்க. எங்களுக்கு எனக்கெல்லாம் செட் ஆயிடுச்சு. பசங்களுக்கும் கொடுப்பேன், அவங்களும் சாப்பிடுவாங்க. அதனால் பழக்கம் ஆயிடுச்சு. உங்களுக்கெல்லாம் செட் ஆயிடுச்சா, சாப்பிடுவீங்களா என்னன்னு சொல்லுங்கள். இப்போ வந்து கடுகு சேர்த்துக்கலாம். தேங்காய் எண்ணெய் ஹீட் ஆயிடுச்சு. ஒரு கால் ஸ்பூன் சீரகம் பொரியட்டும். கடுகு வந்து நல்லா பொரியணும். இப்போ பொரிஞ்சு வந்தோடனே ஒரு அஞ்சு பல் பூண்டு நசுக்கி சேர்த்துக்கோங்க. ரெண்டு காஞ்ச மிளகாவை கிள்ளி சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் கருவேப்பிலை. கீரைக்கு கருவேப்பிலை தெரியாது, ஆனால் பசங்க கண்ணுக்கு மட்டும் சூப்பராக தெரியும். ரெண்டு பச்சைக்கும் தெரியாதுன்னு நம்ம நினைப்போம். கருவேப்பிலை எல்லாத்துக்கும் சேர்த்துக்கலாம். ஆனால் பசங்க மட்டும் தேடி எப்படி தான் வைப்பாங்கன்னே தெரியல. இப்போ நல்லா பொரிஞ்சிருச்சு. பொரிஞ்ச உடனே இப்போ இந்த கீரையை தூக்கி அதில் ஊற்றிடலாம். இப்போ இது கூடயே அரைச்ச விழுது. இதுக்கப்புறம் தண்ணி சேர்க்க வேண்டாம். முடிஞ்ச அளவுக்கு அப்படியே வலிச்சுட்டு ஊற்றிடுங்க. இதை வந்து நீங்கள் கீழே ஊற்ற தேவையில்லை. நம்ம ரசம் வைக்கிறோம்ல, அது தேங்காய் பால், சீரகம், அப்புறமேட்டு பச்சை மிளகாய் தானே. இதை அப்படியே அலம்பி ரசத்தில் ஊற்றினா சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம வந்து நம்ம உப்பு சேர்க்கல. நம்மளுக்கு வந்து இப்போ வந்து சிவப்பு பசலைக்கீரை கூட்டு ரெடி ஆயிடுச்சு. கொஞ்சமாக மலர்ந்து வந்தால் போதும். உப்பு சேர்த்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் மலர விட்டுக்கோங்க. நான் சால்ட் உப்பு தான் சேர்க்க போகிறேன். இதுக்கப்புறம் வந்து கல் உப்பு சேர்த்தா சீக்கிரத்தில் கரையாது. ஓகேவா? அதனால் பார்த்தீங்கன்னா சாதம் நல்லா மலர்ந்து வந்துருச்சு, வெந்துருச்சு. வடிச்சு விட்டுடலாமா? இப்போ நம்மளுக்கு கீரையும் ரெடி ஆயிடுச்சு. ஆஃப் பண்ணிடலாம். சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா ரசத்துக்கு கூட்டி வச்சுட்டேன். இந்த பக்கம் வந்து எறா தொக்கு பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். இதுக்கு வந்து வெந்தயம் போட்டுக்கலாம். ஏன்னா எறா வந்து சூடு, அதனால் வெந்தயம் சேர்த்துக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கோங்க. நல்லா பொரியட்டும். ரெண்டு பச்சை மிளகாய், கருவேப்பிலை. பார்த்தீங்கன்னா ஒரு நூறு கிராம் வந்து சின்ன வெங்காயம், ரெண்டு பெரிய வெங்காயம் அப்படியே சேர்த்துக்கலாம். இப்போ எறா வந்து ரெண்டு கிலோ எறா இல்லை, வெங்காயம் வந்து நிறைய கூட சேர்த்துக்கலாம். நான் தான் வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். வெறும் சின்ன வெங்காயத்தில் செஞ்சாலும் சூப்பராக இருக்கும். நான் ரெண்டு பெரிய வெங்காயம் சேர்த்துருக்கேன். நிறைய தக்காளி வெங்காயம் போட்டால் நிறைய இருக்கிற மாரி இருக்கும், எறாவை எங்கேயோ இருக்கிற மாரி இருக்கும். அதனால் இன்றைக்கி வெங்காயம் தக்காளியை கொஞ்சம் கம்மியாக தான் சேர்க்க போகிறேன். ஒரு நாலு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். வெங்காயம் வதங்கட்டும். உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து வதக்கிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வச்சுருங்க. வெங்காயம் வதங்கட்டும். நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை அரைச்சிட்டு வந்துடுறேன். இப்போ வந்து வெங்காயம் வதங்கிச்ச, பாதி வதங்கினா போதும். பாருங்க, இந்த அளவுக்கு கண்ணாடி பதம் வதங்கினா போதும். ஒரே ஒரு குடமிளகா கொடகா குடமிளகா போட்டு சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். நான் குடமிளகா எப்படி சாப்பிட ஆரம்பித்தேன்னு சொல்லட்டா? குடமிளகா வந்து நான் சாப்பிட்டதே இல்லை கல்யாண கல்யாணத்துக்கு முன்னாடி வரைக்கும்.
கல்யாணம் ஆகி ஆடி மாதத்துக்கு வீட்டுக்கு போயிருந்தேன். நடுவில் ஒரு தடவை எதுக்கோ வந்திருந்தேன். அப்போ வந்து எங்கள் மாமியார் குடமிளகா போட்டு எறா தொக்கு வச்சுருந்தாங்க. நான் அன்றைக்கி தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சாப்பிட்டேன். டேஸ்ட்டு நல்லா இருந்தது. அப்பத்துலேருந்து தான் நான் வந்து குடமிளகா சாப்பிட ஆரம்பித்தேன். அதுக்கப்புறம் தான் இந்த யூடியூப்பில் இந்த இதுலலாம் பார்க்கும்போது குடமிளகால நிறைய அயன் சத்து இருக்குது. நம்ம பச்சை மிளகாலையும் இருக்குது. அதேமாரி ரத்தம் சோகை இருக்கிறவங்களாம் குடமிளகா சாப்பிட்டா ரொம்ப நல்லது. ரத்தம் வந்து நல்லா இன்க்ரீஸ் ஆகுமா. அதனால் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு கிலோவுக்கு ஒரு ஸ்பூன் போட்டு ரெண்டு கிலோவுக்கு ரெண்டு ஸ்பூன் போட்டிருக்கேன். இப்போ தான் அரைச்சேன் ஃப்ரெஷ்ஷாக. அதனால தான் நான் ஃபஸ்ட்டே வந்து எறா தொக்கு செய்யலை. கொஞ்சோண்டு இருக்குது, பத்தாது. இதுக்கு வந்து இஞ்சி பூண்டு கொஞ்சம் நிறைய சேர்த்துக்கிட்டா தான் உங்களுக்கு அந்த வாய்வு தன்மை இருக்காது. அது இல்லாமல் எறா வந்து புரோட்டீன் சத்து. எறா வந்து சின்ன கிண்ணத்தில் ஒரு பசங்களுக்கு கொடுக்குறோன்னா இந்தமாரி கிண்ணத்தில் ஃபுல்லாக கொடுத்தீங்கன்னா ஃபுல் ப்ரோட்டீனும் கிடைக்குமா. தக்காளியை சேர்த்துக்கலாம். உடம்புக்கு அவ்வளோ நல்லது எறா. அதெல்லாம் பசங்களுக்கு ஈஸி சாப்பிட்றதுக்கு. ஒரு ரெண்டு செகண்ட் மூடி வச்சுட்டு அதுக்கப்புறம் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இது கூடயே மிளகாத்தூள் போட்டுக்கலாம். ஒரு முக்கால் ஸ்பூன் வெறும் மிளகாத்தூள் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் வந்து ஒரு அதே முக்கால் ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள் போட்டுக்கலாம். காரம் இதுக்கப்புறம் பத்தலைன்னா சீரகத்தூளும் மிளகுத்தூளும் போட்டுக்கலாம். ஓகேவா? கொஞ்சம் வந்து எப்பயுமே நான்வெஜ்ஜுக்கெல்லாம் கொஞ்சம் பெப்பர் தூள் சீரகத்தூள் போட்டால் தான் உங்களுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் இன்றைக்கி வந்து நாவுமே இல்லை, மஞ்சத்தூள் போட்டு எறாவை வாஷ் பண்ணல. அதனால் ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. நான் ஆல்ரெடி வந்து குழம்பு மிளகாத்தூளில் மஞ்சத்தூள் போட்டு அரைச்சி தான் நான் குழம்பு மிளகாத்தூள் ரெடி பண்ணுவேன். அதனால தான் நான் சில இதுக்கெல்லாம் நான் போட மாட்டேன். குழம்பு மிளகாத்தூள் போட்டேன்னா மஞ்சத்தூள் போட மாட்டேன். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு பத்து நிமிஷம் சிம்மில் வச்சு மூடி வச்சிடலாம். நல்லா தக்காளி குழஞ்சி வரணும். தண்ணி ஊற்றக்கூடாது. இறாலையே வருமா என்னன்னு தெரியல. ஏன்னா நான் வந்து காலையில் எட்டு மணிக்கெல்லாம் க்ளீன் பண்ணி நல்லா வடிதட்டியில் போட்டு வச்சிட்டேன். கொஞ்சம் ட்ரையாக பண்ணலான்னு இருக்கேன். ஏன்னா கீரை கூட்டு வேறு இருக்குது. மிச்சம் இருந்தாலும் ப்ரோஜனம் ஆகாது. நாளைக்கு கூட வச்சு சாப்பிட்டுக்கலாம். எறா தொக்கு சூப்பராக இருக்கும்.
நல்லா ஃபா நல்லா ஃபாஸ்ட்டாக வச்சிங்கன்னா தீஞ்சிரும். அதனால் வந்து ஃபாஸ்ட்டாக வைக்காதீங்க. கொஞ்சம் கேப் விட்டு சிம்மில் ஒரு பத்து நிமிஷம் வச்சுட்டு நடுவில் ஒரு ரெண்டு டைம் மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இங்கே பாருங்கள், நல்லா குழஞ்சி வந்துருச்சு. சிம்மில் வச்சு தான் நீங்கள் வந்து இந்தமாரி எடுத்துக்கணும். இப்போ நம்ம இறாவை சேர்த்துடலாம். ஏன்னா நம்ம இறா போட்டு ரொம்ப நேரம் குக் பண்ணக்கூடாது. குக் பண்ணிங்கன்னு வச்சுக்கோங்க, ஹார்டாக போயிடும். நல்லா பாருங்கள், வடிதட்டில் போட்டு வச்சுருக்கேன். இப்போ வந்து இதை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி வைக்காதீங்க. எப்படி இருந்தாலும் ஒரு கால் கிளாஸ் ஆச்சு இறாலேருந்து தண்ணி வரும், நம்ம எவ்வளோ ட்ரை பண்ணாலும். ஓகேவா? ஏன்னா அவங்க இறா பிடிச்சிட்டு வந்து ஐஸில் போட்டு தான் எடுத்துகிட்டு வராங்களா. பாதி கடல்லையே கொஞ்சம் தண்ணி குடிச்சிருக்கோம், மீதியா ஐஸ்லேயே பாதி ஊறி வருதா, இன்னும் சூப்பராக இருக்கும். தண்ணி விட தான் செய்யும். ஏன்னா மிக்ஸ் பண்ணும் போதே தெரியுது நல்லா தலை தலைன்னு இருக்குது. இப்போ சிம்மில் தான் வச்சுருக்கேன். பாருங்கள், தண்ணி விட தான் செய்யுது. ஒரு பத்து நிமிஷத்துக்கு அப்படியே நீங்கள் மூடி போடாமல் அப்படியே குக் பண்ணிக்கோங்க. மூடி போட்டிங்கன்னா நல்லா தண்ணி விடும். ஓகேவா? இங்கே பாருங்கள், இங்கே அப்படியே கிட்டத்தில் இருந்து வச்சு காட்டுறேன் பாருங்கள். தண்ணி நல்லாவே விடுதா? நம்ம எவ்வளோ ட்ரை பண்ணாலும் தண்ணி விட தான் செய்யுது. அவ்வளோ தண்ணி ஊறி இருக்கு. ஊறினாதான் உங்களுக்கு வந்து நம்மளுக்கு அந்த மாதிரி தண்ணி விடும். இப்போ நம்ம ஃப்ரெஷ்ஷாலாம் வாங்கிட்டு வந்து உடனே செஞ்சோன்னா, இப்போ இன்றைக்கி பிடிக்கிறாங்கன்னா இன்றைக்கி நைட்டே வாங்கி செய்கிறோன்னு வச்சுக்கோங்க, அதிலெல்லாம் தண்ணி விடாது இறால. இது ஒரு நாள் ரெண்டு நாள் கழித்து தான் நம்ம கைக்கே வருதா, அதனால் கண்டிப்பாக விட தான் செய்யும். பார்த்திங்கன்னா அதுக்குள்ளே மாம்பழம் வந்துச்சு. எவ்வளோன்னு கேளுங்க. ஒரு கிலோ ஐம்பது ரூபாவா. ஆனால் இனிப்பாக இருக்கான்னு தெரியல, பயமாக இருக்குது. இருந்தாலும் அஞ்சு கிலோ வாங்கிட்டு வந்துட்டேன். ஐம்பது ரூபான்னொடனே இந்த தடவை மாம்பழமும் வாங்கலை. அங்கே போயிட்டு ஒரு டப்பா ஃபுல்லாக கோயம்பேடில் வாங்கிட்டு வந்து தருவார். இந்த தடவை போவே இல்லை. பெரியவன் மாம்பழம் கேட்டுக்கிட்டே இருந்தான். ஆனால் வந்து நான் நல்லா கல் மாரி எடுத்துகிட்டு வந்திருக்கேன்.
எப்படி இருக்குது பாருங்கள். இந்த மாரி மாம்பழம் தான் அம்மா காய் வெட்டாக எடுத்துகிட்டு வந்து வீட்லேயே அம்மா அந்த பசெல்லாம் எழுபத்தஞ்சி கிலோ அரிசி மூட்டை இருக்குது பாருங்கள், கோணி பை, அதில் புகை போட்டு பழுக்க வைப்பாங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அந்த காயிலேயே நீங்கள் அரிஞ்சு சாப்பிட்டீங்கன்னா நல்லா நறுக்கு நறுக்கு நறுக்குன்னு இருக்கும். அவ்வளோ ஒரு நல்லா இருக்கும். இப்போ அது போல் தான் எனக்கு அந்த மாம்பழத்தை பார்த்தோன்னா அம்மா நான் வந்துருச்சு. அஞ்சு கிலோ வாங்கினேன், இரநூத்தம்பது ரூபா. சூப்பராக இருக்குது. நிறைய பேர் வாங்குறாங்க. நான் வாங்கிட்டு குடுகுடுன்னு ஓடி வந்துட்டேன். ஏன்னா ஸ்டவ்வில் எறா தொக்கு வச்சுருந்தேன்னா அதனால் குடுகுடுன்னு ஓடி வந்துட்டேன். சூப்பராக இருக்கா மாம்பழம்? உங்கள் ஊர்லலாம் மாம்பழம் வந்து எவ்வளோன்னு சொல்லுங்கள். இங்கேயே வந்து எண்பது ரூபா நூறுரூபா தான் இருந்தது. இன்றைக்கி பார்த்தோன்னா திடீர்னு ஐம்பது ரூபான்னு வந்துச்சு. சரி ஒரு அஞ்சு கிலோ வாங்கலாம், பசங்கள்லாம் வீட்டில் இருக்காங்கல்ல, அறுத்து கொடுத்துடலான்னு சொல்லிட்டு. எல்லோரும் இனிப்பாக இருக்குமா இனிப்பாக இருக்குமான்னு கேட்டாங்க. என்கிட்ட கத்தி இல்லை, இல்லைன்னா உங்களுக்கு கட் பண்ணி கொடுப்பேன். நாங்கள் எடுத்து ஒரு மாம்பழம் ரெண்டு மாம்பழம் சாப்பிட்டு தான் உங்களுக்கு வாங்கிட்டு வந்து விற்போம். நாங்கள் இப்போ வாங்கிட்டு வந்திருக்கேன். இனிப்பாக இருக்கா இல்லையான்னு அடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். கல் மாரி இருக்குது. எங்கள் வீட்டில் கொல கொலன்னு இருந்தாலும் சாப்பிட மாட்டாங்க. வாழைப்பழம், மாம்பழம், பப்பாளி இதெல்லாம் ஓகேவா. எங்கள் மாமியார் தான் கல் மாரி இருந்தாலும் இங்கே ஒரு ஓட்டை போட்டு அப்படியே உறிஞ்சிடுவாங்க. என்னையுமே சொல்லுவாங்க, நம்மளுக்கு அது பிடிக்காது. ஓகேவா. இப்போ த எறா தொக்கு ரெடி ஆகட்டும். அதேமாரி மாம்பழத்தை வாங்கிட்டு வந்தோடனே சாப்பிடக்கூடாது. ஒன் ஹவர் இப்போ மத்தியானம் சாப்பிட்றீங்கன்னா காலையிலே தண்ணியில் எடுத்து போட்டுருங்க. அதில் இருக்கிற மருந்து இருந்தாலும் போயிடும், சூடு நம்மளுக்கு தணிக்கும். மாம்பழம் சாப்பிட்டா ஒரு ஒருத்தவங்களுக்கு சூடாயிடும்னு சொல்லுவாங்க. அதனால் சொல்கிறேன். எங்கள் அம்மா அப்படி தான் பண்ணுவாங்க, அதுக்காக தான் சொல்கிறேன். நான் நிறைய மதிய சாப்பாடு வீடியோலையும் சொல்லியிருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கேரட்டு ஒரு முக்கால் கிலோ கட் பண்ணி வச்சுருக்கேன். கேரட் ஜூஸ் போடுறதுக்கு ஜூஸ் போட்டு வந்துடுறேன். ஜூஸில் வந்து ஒன்றும் இல்லை, நாட்டு சக்கரை வேணும்னா நாட்டு சக்கரை போட்டுக்கோங்க, சாதா சக்கரை வேணும்னா சா சாதா சக்கரை போட்டுக்கோங்க. இதில் வந்து ஒரு சின்ன ஒரு ஒரு அஞ்சாறு லீஃப் வந்து புதினா சேர்த்துக்கோங்க. ஒரு துண்டு இஞ்சி சேர்த்து அரைச்சிட்டு நல்லா வடிகட்டி பால் வேணால் சேர்த்துக்கலாம், பால் வேணான்னா அப்படியே கூட குடிச்சிடலாம். எங்கள் அம்மா வந்து பால் சேர்க்காம எங்களுக்கு அப்படி தான் போட்டு கொடுப்பாங்க. இப்போ இப்போ இருக்கிற பசங்களாம் பால் சேர்க்காம குடிக்காதுங்க. அதனால் ஒரு அரை லிட்ரு பால் வாங்கி தான் வச்சுருக்கேன். இல்லாமல் பசும்பால் சேர்த்தா ரொம்ப தண்ணியாக இருக்க மாரி இருக்கும், கவுச்சி அடிக்கிற மாரி இருக்கும். அதனால் ஆவின் ரெட் கலர் தான் வாங்கிட்டு வந்து வச்சுருக்கேன். இப்போ ஜூஸை போட்டு வந்துடலாம். மணி வந்து பன்னெண்டு ஆயிடுச்சு.
இப்போ பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வருது, நல்லா தண்ணி விடுது. ரொம்ப நேரம் நம்ம குக் பண்ணணுன்னு வச்சுக்கோங்க, ஹார்டாகிடும். இதில் நாலு ஸ்பூன் போட்டிருக்கேன், ஒரு ஸ்பூன் கணக்கு தான். ஓகேவா? இப்போ மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ மிக்ஸ் பண்ணிவிட்டு கொத்தமல்லி சேர்த்துட்டு, ஏன்னா ட்ரையாக தண்ணி நல்லா இறால விட்டுருக்கு, அதனால் நம்ம அப்படியே இன்னும் ட்ரை பண்ண ட்ரை பண்ண வந்து இறா வந்து ஹார்டாகும், டேஸ்ட் வராது உங்களுக்கு. அதனால் நான் இந்த பக்குவத்திலே இறக்கிக்கிறேன். இப்போ வர இறாலெல்லாம் ட்ரையாகவே பண்ணவே முடியல. நானும் ரெண்டு மூணு தடவை பண்ணியிருக்கேன். போன தடவை பண்ணும்போது இதே போல் தான் வந்துச்சு. அதனால் இறா வந்து இப்போ வந்து ஸ்ட்ரெயிட்டாக நம்ம செய்கிற மாரி இருந்தால் இந்தமாரி தண்ணி விடாது, புரியுதா? இப்போ மிக்ஸ் பண்ணிவிட்டு ஆஃப் பண்ணிவிடுங்க. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வருது. இப்போ நான் கேரட் ஜூஸும் போட்டாச்சு, உங்களுக்கு காட்டிடுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா கேரட் ஜூஸ் போட்டாச்சு, இங்கே பாருங்கள். இப்போ பசங்களுக்கு ஊற்றி கொடுத்துடலாம். பசங்களுக்கு கொடுத்துடலாமா? சூப்பராக சமைச்சதெல்லாம் பிளேட்டில் எடுத்து வச்சுருக்கேன். நீங்களும் வீடியோவை பார்த்துட்டு ட்ரை பண்ணுங்கள். லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஃபேஸ்புக்லேயும் இன்ஸ்டாகிராம்லேயும் ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க. பாய்.